ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். அம்மாயி வீட்டுக்கு போயிருந்தேங்க. ஊருக்கு வரதுக்கு முன்னாடியே அம்மாயி சொல்லியிருந்தாங்க, கண்ணு இங்கே வந்தீங்கன்னா ஒரு வாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போனோடனே ஒரு வாரத்துலேயே கிளம்பி போயிட்டேங்க அம்மாயி வீட்டுக்கு. அம்மாயி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சுறுசுறுப்பு. ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னால் கேட்குறதே இல்லை. காலை நேரமே எழுந்திரிச்சு எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. 5 மணிக்கே முழிச்சிருவாங்க. அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமைங்களா, அது வந்து சனிக்கிழமையில எங்கள் ஊர் பக்கம் கொள்ளு பருப்பு போடுறது வழக்கங்க. காலை நேரமே எழுந்திரிச்சு தலை குளித்து சாமி கும்பிட்டுங்க கொள்ளு சட்னி கொள்ளு ரசம் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இல்லை இல்லை நான் செஞ்சு தரதை நீ சாப்பிடு, எப்படி இருக்குதுன்னு சொல்லு அப்படின்னாங்க. அதுங்க இந்த கொள்ளு சட்னிலாம் போட்டு நடுவில் கொஞ்சமாக குழி பண்ணிட்டுங்க, அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி சுட சுட சாதத்தில் சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு அம்மாயி வீட்டில் தோட்டமும் இருந்ததுங்களா, சரி சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே போய் பார்த்துட்டு வந்தோங்க. ஸோ வாங்க எப்படி அம்மாயி தோட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
இங்கே சொர செடி போட்டிருந்தேங்கண்ணு.
ஆ
பீக்கி செடியும் சொர செடியும் போட்டிருந்தேன். நல்லா காய்ச்சிது. இப்போ தான் ரெண்டு ஒன்று ஒரு ரெண்டு காய் ஒரு காய் தான் காய்க்குது. நல்லா காய்ச்சிது. அதனால ஒன்றும் இது இல்லை.
ஓ, இந்த விதை தான் சும்மா போட்டதாங்க பெரியம்மா?
இதுதான் சும்மா கட்டாயம்
கட்டாயத்துக்கு.
இல்லை.
ஆ,
மூணு விட்டேன் வந்தால் வருது வருது இதில்
எங்கே ஊனி விட்டுருந்தீங்க? ஆ,
மூணு விட்டேன் வந்தால் வருது வரலைன்னா போகுது. பீக்கிங் ம்
ஓ, சொரக்கா பிஞ்சு பாருங்க பெரியம்மா, அங்கே இருக்குது.
எங்கே?
இந்தா அங்கே இருக்குது பாருங்க. இந்தா 4 பிஞ்சு இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது எல்லாமே பெருசாகும், அது தெரியல.
பெருசாக ஆகுமா ஆகாதா அது தெரியல.
ஆ, அடேங்கப்பா, அங்கே பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு படர்ந்துருக்குதுன்ட்டு.
ஆ ஆமாம்,
காய் அறுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேங்கம்மா.
கொடுத்தாங்க.
இப்படி பார்த்தாவே தெரியுமாம்மா?
ஊருக்கு போய் 10 நாள் ஆயிடுது. எத்தனை இருக்குது? எத்தனை சோறு இருக்குது? சரி, அடுத்துட்டு போகிறேன்.
இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுங்கம்மா.
ஆ அப்புறம் இது கொய்யா மரம். கொய்யா செடி தானே முளைச்சிது. நான்லாம் வைக்கல.
இது விதை போடலையா?
ஆ விதை நான் போடல. அது இன்னும் வரல கண்ணு.
ஆனால் காய் வந்துதாங்கம்மா. இன்னும் வரலையா?
சின்ன செடி தான்.
சின்னதான் தான்.
ஆ அப்புறம் இந்த கத்திரி செடி அங்கே ஊர்லேருந்து கொண்டாந்தேன்.
ஆனால் அம்மா அங்கே ஒரு சந்தையில் வாங்கினேன்னு சொன்னாங்களே, அங்கேயா?
ஆ சந்தையில் இல்லை. இதா
காய் இருக்குதுங்கம்மா.
காய்தா. இதில் இல்லை.
இங்கே இருக்குது பாருங்க அடியில். இங்கே இருக்குது பாருங்க.
ஆ இங்கே இருக்குது. இதா இதில் இது அறுக்கட்டுமா?
பொரிச்சுக்கலாமா? அப்புறமா பொரிச்சுக்கலாமா? ஆ,
இதா இங்கே பாரு, இங்கே ஒரு காய் இருக்குது. இதா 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 இங்கே ஒரு காய்.
எங்க காமிங்க. ம்,
அதுலேயே இந்தா.
எனக்கு கத்திரி செடி மட்டுங்கம்மா நல்லாவே வரதில்ல.
ஆ இங்கே பாரு, ரெண்டு காய்.
ஆ,
அப்புறம் அந்தாண்ட ஒரு காய் இருக்குதுல்ல. இந்தா.
இந்தா இங்கே ஒரு காய் பாரு, 3 காய். இந்த செடியில் 3 காய் இருக்குது. இதில் பார்த்தா ஆமாம், நிறையா விடணும்.
ஆனா தண்ணி நிறைய உண்ணுமாங்கம்மா அதுக்கு? ஆ.
இதெல்லாம் ஊற்றிக்கிற தண்ணியே போதுங்கண்ணு.
ம்.
இந்தா இங்கே ஒன்று இருக்குது. இது நாலு மரம்.
அதுலயும் இருக்குதா?
இதில் ஒன்று இருக்குது. இப்போ இருக்குல்ல, அறுத்துக்கலாம் அறுத்துக்கலாம்.
பிஞ்சா இருக்குதாட்டு இருக்குது.
இதா பாரு.
பிஞ்சா இருக்குதுங்கம்மா.
இல்லை, இதா பாரு.
அது முத்திக்கு இது சொத்த விழுந்துட மாட்டேங்குது.
ஆ ஆ. இந்த மிளகா செடியில் ஒரு புடி மிளகாய்க்கு பக்கமாக இருக்குங்கண்ணு.
ஆ.
அறுத்து இந்தா பார்த்தா அது ஆறான்னைக்கு அறுத்துட்டு போயிட்டாங்களாம். அது ஆறான்னைக்கு மிளகா நிறையா இருந்ததுமா அறுத்து விட்டாங்கன்னா. இங்கே பாரு மிளகா இருக்கு.
இந்த மிளகா காரமான மிளகாவாமா?
ஆ ஆமாம் ஆமாம், காக்கும்.
ஆ, இதுதான் நீங்க ஊருக்கு எடுத்துட்டு வந்திருந்தீங்களா அதுவா?
ஆ ஆ. அங்கே இப்போ சேலை எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த காய்.
ஆமா ஆமா ஆமா.
கறிப்புளி செடி அது எப்போவே வச்சது. அது வச்சு இப்போது இதா
எதுமா? ஆ, நல்லா.
கறிப்புளி.
ஆனா பாருங்க, தொட்டியில வச்சதுக்கும் மண்ணுல வைக்கிறதுக்கு வித்தியாசத்தை பாத்தீங்களா?
ஆமாம், இது மண்ணில் வச்சது. இதெல்லாம்
மண்ணுல வச்சது பாருங்கம்மா, நல்லா அப்படியே செடி நல்லா பெருசாக்கிச்சு பாருங்க.
ஆ ஆமாம்.
தொட்டியில வச்சது மெதுவா தான் வளருது.
இந்த செடியில் காய் நிறைய இருந்திருக்குங்கண்ணே.
எதுலிங்கம்மா?
அறுத்து இங்கே ஒரு செடி இருக்குது.
சொரக்காயிலையா?
இல்லை, கத்திரிக்காய்.
ஆ. ம்.
இதா.
கூட எடுத்துக்கலாமா?
ஆ கூட இல்லை, முன்ன இருந்திருக்கும், இப்போ இல்லை.
கூட அந்த சிப்பி தட்டை வாங்கிக்கிங்க, அம்மா எனக்கு வாங்கி கொடுத்து விட்டாங்கல்ல.
அதெல்லாம் வேண்டியதில்லை கண்ணு, நான் என்ன பண்ணுறேன்.
நல்லா இருக்குதுங்கம்மா அது.
நல்லா இருக்குது, நம்ம என்ன வாங்கியாத வைக்கிறோம். இந்தா இது செடி அப்போ தலை தலைன்னு பூவெல்லாம் கிர்றன்னு இருந்தது கண்ணு. பூ கிர்றன்னு இருந்தது. இப்போ காய் அறுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாரு, அது சுனியாதா அறுக்கட்டுமா?
ம்.
இந்தா இங்கே ஒரு காய்.
ஏங்க காமிங்க காமிங்க.
இந்தா.
ஆனால் கத்திரிக்காயை பார்த்தாவே ஆசையாக தான் இருக்குது எனக்கு.
ம் ம் ஆ அக்கௌண்ட்டில் நல்லா அங்கே சவிதி ரோட்டில் நல்லா வருது.
அங்கே எல்லா செடியும் வந்துடுது, இந்த கத்திரி செடி மட்டும் 2 வருஷமாக வச்சு. ஆமாம், அங்கே அக்காவுக்கு நல்லா வருது.
ஆ இங்கே கத்திரிக்காய் இருக்குது.
அம்மா இங்கே ஒன்று இருக்குதுங்கம்மா. இந்தா. இது பிஞ்சா?
ஆமாம், அது பிஞ்சு.
ம்.
இந்த இந்த மிளகா செடியும் வரல பாரு. இந்த
இதுவே ஒரு குழம்புக்கு ஆயிட மாட்டேறதுக்கே.
இது ஒரு குழம்புக்கு போதுங்கண்ணே எனக்கு.
ம்.
இந்த அங்கே ஒரு காய் பாரு.
காமிங்க.
இந்த
ஆ, இது நல்லா பெருசாயிடுச்சு.
இது பிஞ்சு. இது அதாட்டம், இதுவும் பிஞ்சு.
ம்.
இப்போ மாசியில் மழை பெஞ்சுதுன்னா மாசி மாதத்தில் பெய்யும்.
ம். இங்கே தானே இது வச்சுருந்தீங்க கொத்தமல்லி தழை?
இங்கே போட்டிருந்தேன். அதில் அந்த குழியில் இந்த.
அது ஏங்கம்மா இப்போ போடல? அது என்ன வெண்டைக்காய் செடி நல்லாவே வள்ளியாடுறதுக்கே.
ஆமாம்,
சத்து பத்தலின்னு நினைக்கிறேம்மா.
தண்ணி பத்தலை கண்ணு.
தண்ணி.
ஆ இந்த கத்திரி செடியிலையும் நல்லா காய்ச்சுது. ஒரு நாள் காக்காவுக்கு பக்கமாக இருக்க அறுத்தேன்.
இந்த ரெண்டு தக்காளி செடியிலேருந்து அவ்வளோ தக்காளி கொண்டாந்தீங்க?
ஆமாங்கண்ணு. ஆமாம், இந்த ரெண்டு தக்காளி செடி அதில் ஒன்று ஒன்று இருந்தது.
ஆ.
அப்புறம் இந்த ரெண்டு தக்காளி செடியில் தான் இந்த பிஞ்சு தான் இருக்குது.
இல்லை, அறுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அறுத்துருப்பாங்க.
இங்கே ஒன்று இருக்குதுமா. அம்மா, இங்கே ஒன்று இருக்குதுங்கம்மா. இந்தா.
ஆ.
இருங்க இருங்க இருங்க. இந்தா, இருங்க இருங்க.
அறு, நீ அறு. ஆ.
நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. அது இலைக்கு அடியில் போய் நின்றுச்சுன்னா, இலைக்கு அடியில் போய் இருந்துக்குச்சுன்னா கண்
இதில் கூட ஒரு பிஞ்சு இருக்குது. அப்புறம் அறுத்துக்கலாம். கத்திரிக்காய் இருக்கிறவனு கண்ணு தெரியாதான் அப்படிம்பாங்க.
அல்லம்மா, இலை பெருசாக இருக்கனால தெரிய மாட்டேங்குது.
ஆ.
இது முள்ளு கத்திரிக்காயாங்கம்மா?
இல்லை இல்லை இல்லை, நம்ம நாட்டுக்காய் தான்.
முள்ளெல்லாம் குத்தாதுல்ல?
அங்கே அம்மா வீட்டிலேருந்து தான் செடி கொண்டாந்தேன்.
ம்.
இதுலேயும் தான் இருந்தது. ஆனால் இதில் கொஞ்சம் இதில் இருந்தது கண்ணு. ஒரு 4 காய் இவ்வளோ இவ்வளோ பெருசு கண்ணு.
ம்.
இதில் இருந்தது. அப்புறம் எல்லாம் விற்றது சோடு இதில் இருக்கும் ஒரு.
ஆனால் ஆஃபீஸ் தக்காளி தான் இது.
ஆமாம், ஆஃபீஸ் தக்காளி தான் இது.
ம்.
இது ரெண்டுலேயும் தான் அவ்வளோ தான். 1 கிலோ விற்றேன்.
ம்.
1 கிலோ பழம் விற்று விட்டேன். அம்மாளுக்கு கொஞ்சம் கொண்டாந்தேன் அன்னைக்கு, அங்கே கொஞ்சம் கொண்டாந்தேன்.
இன்னும் இதுலேயுமே தக்காளி இருக்குதாட்டுறதுக்குங்கம்மா.
ஆமாம், ஒன்று ஒன்று இருக்குது.
பெருசு கொஞ்சம் இதாகணும் மாட்டுறதுக்கு.
ஆமாம், பழுக்கணும்.
ஆ, பழுக்கணும். கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் வீட்டு செலவுக்கு ஆயிடுது ஏங்கம்மா?
ஆமாங்கண்ணு.
ஆ.
ரெண்டு வெண்டஞ்செடி ஊனினா போதும். அன்னைக்கு போன வருஷமெல்லாம் வெண்டஞ்செடி ஊனி காயான காய் காய்ச்சது கண்ணு.
ம்.
ஒரு காய் இன்னும் சோடு இந்த வளர்த்தி.
ஆனால் பீக்கன் தர சரியாக காய்க்கலையாங்கம்மா?
பீக்கிங்காயும் காய்ச்சிது.
ஆ.
இந்தாட்ட போட்டு சரளை அடிச்சு விட்ருந்தாங்கன்னு.
ஆ.
சும்மா ஒரே ஒரு பட்டம் தான் காய்ச்சிது. 400 ரூபாய்க்கு விற்றேன்.
அடே சாமி.
ஆமாம்.
ம்.
ரெண்டு காய் எடுத்துக்கிட்டு ஒரு காய் கொடுத்துட்டு.
ஆட.
சரி.
நீங்கள் சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, நல்லா இருக்குதுல்ல அன்னைக்கு சாப்பிட்ட சொரக்காய் சட்னி.
ஆ, நீ இதை எடுத்துகிட்டு போ. இன்னும் பிஞ்சு இருக்குதுல்ல, அறுத்துக்கிறேன்.
ம்.
மோரில் போட்டு குடிக்கணும்னா.
அம்மா, இது ஒரு நாளைக்கு பொரியல் கரெக்டாக இருக்குங்கம்மா.
ம்.
ஊங்காதீங்க.
ஏய்,
சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறீங்கம்மா.
அதை கொண்டுட்டு போனால் நீ மோரில் போட்டு குடிய.
இது சின்
போதும், ஒரு 2 கிளாஸ் மோருக்கு போதும்.
நாளைக்கு இது கரெக்டாக பொரியல் பண்ணுறது சரியா இருக்கும்.
சரி போடு. நீ என்ன சொன்னால் கேட்குறியா ஒன்றா? நான்
பாருங்களேன், இப்போ மட்டும் இதுலயே போட்டுட்டு.
ஆ, இது ஒரு நாளைக்கு ஆச்சு. கத்திரிக்காய் ஒரு நாளைக்கு மிச்சமாகும். ஒரு 5 காய் வச்சுனா போதும்.
அன்னைக்கு மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் அம்மா பண்ணாங்கல்ல, அப்படி பண்ணால் நல்லா இருக்கும்.
ஆ, அப்படி கூட வேவிக்கலாம். ஆ, அப்படி வேவிச்சுப்புட்டு அப்புறம் 2 காய் இருந்ததுன்னு வை, 2 தக்காளி பழமும் 2 கத்திரிக்காயும் போட்டு கடைஞ்சா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இந்தா பச்சை மிளகா புளி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாரு. அன்னைக்கு பார்த்தியா?
அன்னைக்கு நீங்கள் தயிருக்கு போட்டிருந்தீங்களே.
ஆ, இந்தா.
ஆ.
இது எப்படி செய்யணுங்கம்மா?
இது வந்து மிளகாயை வந்துக்கிட்டு கழுவி விடு.
ம்.
கழுவி ரெண்டாக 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 பொளந்து விடக்கூடாது.
ம்.
இவ்வளோ இவ்வளோ பொளக்கணும். அப்படி விட்டுறணும்.
மேலே காம்பு கிட்ட.
அடியில் அடியில் மிளவா அடியில் பொளக்கணும்.
ஆ. ஆ.
இரு காமிக்கிறேன்.
ஃப்ரிட்ஜை பாருங்க பெரியம்மா, எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கிறீங்க.
இங்கே பார், இங்கே பார், ஒரு தொட தொடப்பேன். இங்கே பார், இந்த மிளகாயை இவ்வளோ பொளந்து போடணும்.
பளிச்சுன்னு வச்சுருக்கிறீங்கம்மா. ம். ம்.
இவ்வளோ பொளந்து அப்புறம் பொளந்து வச்சிரு.
மேலே. ஆ ஆ. முழுசாகவும் இது பண்ணக்கூடாது.
ஆஹா, முழுசாக போடக்கூடாது, அதே எல்லாம் இப்போ உடஞ்சி போயிடும்.
ம். ம்.
அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு வெந்தயம் போடணும்.
ம்.
முன்ன வெந்தயம், அப்புறம் கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு.
ம். வெந்தய பொடி வேண்டாம், வெந்தயம்.
ஆஹா, பொடி கூட போட்டுக்கலாம், பொடி கூட போட்டுக்கலாம்.
ம். ம்.
போட்டு மிளகாய் ஒரு வணக்கணும் நல்லா வணக்கி விட்டு புளி கரைச்சி ஊற்றி உப்பை போட்டு வேக விட்டுன்னு அள்ளி வச்சுக்க வேண்டியது.
ம். ம். புளி எவ்வளோ ஊற்றுறது? எத்தனை மிளகாய்க்கு?
புளி ஒரு அரை பிடி மிளகாய்க்கு சொட்டு புளி ஊற்றணும்.
எலுமிச்சை மிளகா சைஸுக்கு.
ஆமாம், கொஞ்சம் மிச்சமாகவே ஊற்றணும்.
ஆ, மிச்சமாகவே ஊற்றலாம்.
ஆ,
ஆனால் இது காரம் அடிக்கும்லம்மா மிளகாய் எண்ணெயில் வணக்கம்.
காரம் காரம் அதிகமாக அடிக்காது கண்ணு. கடிச்சு கடிச்சு குடிக்க தான் நல்லாயிருக்கும். தயிருக்கு வச்சுக்க திங்கலாம்.
ம். சாப்பாடுக்கு போட்டு சாப்பிடுவீங்களா?
ஆஹா, அது முடியாது.
அது நல்லா இருக்காது.
ஆஹா, அதெல்லாம் முடியாது.
ம். ஏன்னா அங்கே தான் ஏகப்பட்ட காய் காய்ச்சி போயிடுச்சுல்ல, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃப்ரீசரில் தான் வச்சுருந்தேன்.
ஆ,
கொஞ்சம் பழுக்கிறதுக்குள்ளே குளிர் வந்துருச்சே.
அதை பழுக்க விட்டுரு கண்ணு நீ.
குளிர் வந்தாலே அப்புறம் ஒன்றும் பண்ண முடியலைங்கம்மா.
ஆமாம். ஆ
இந்த தடவை வேணா இது புளியை கரைச்சி ஊற்றி இந்த மாதிரி மிளவா ஊறுகாய் பண்ணுறேன்.
ஆ, நீ நீ ஆ
ம்.
புந்தான கடை அவ்வளோ மிளகா பழுக்க வச்சுருக்கிறியா? பழுக்க வச்சு காய வச்சுருக்கிறியா?
யார் சொன்னாங்க உங்களுக்கு?
நான் தட்டத்தில் பார்த்தேனே.
ஆமாம், கொஞ்சமாக வந்து பொடி பண்ணி வச்சுட்டேன்.
எனக்கு என்ன இது இவ்வளோ மிளகா என்னம்மா பண்ணுறதுன்னு என்ன கேட்டே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
பழுக்கிட்டு அறுத்து காய வைக்கணும் அப்படின்னு.
பழுத்ததை எடுத்து காய வச்சிட்டேங்கம்மா.
ஆ
காய வச்சு இப்போ ஒரு வருஷத்துக்கே ஆகும் வரமிளகா.
பார்.
ஆனால் வந்து இன்னும் பச்சை மிளகாயும் அப்புறம் நிறைய காய்ச்சிருந்தது.
ஆ, பச்சை மிளகாய் பழுக்கவே விடு.
எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல பச்சை மிளகாயில. இல்லை, அதுக்குள்ளே குளிர் வந்துருச்சுல்ல. குளிர் வந்துருச்சுன்னா அந்த பச்சை மிளகாய் பழுக்காது.
ஆ, சரி வா, சோறு திங்கலாம்.
ஒரு நிமிஷம் உக்காரது இல்லைங்கம்மா நீங்கள். ஆ, இன்னைக்கு மதியத்துக்கு என்ன சாப்பாடு? சாதம், ரசம் வச்சிட்டிங்களேங்கம்மா?
ஆ ஆ, ரசம் வச்சுட்டு.
ரசம் சட்னி எங்கே இருக்குது? மணத்தக்காளி கீரை சட்னி.
ம்
ஆனாங்கம்மா நெய் ஊற்றி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்கம்மா.
ம், அதுதான்.
நீங்கள் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்க.
நான் சாப்பிட மாட்டேங்கண்ணே,
இது தருங்கம்மா.
நெய்யே சாப்பிட மாட்டேன்.
ஆ, நெய் ஊற்றி சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருந்தது.
அதுதான் இப்போதாங்க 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 எனக்கு காப்படி நெய் ஊற்றினேன், வேவிச்சு ஊற்றி விட்டேன்.
ஆனால் ரசம் மட்டும் இங்கே பாருங்க. ம், வித்துட்டிங்களா?
ஆ,
சரி சரி சரி. இது ரசத்துக்கு வந்து நீங்கள் சர்க்கரை போடுவீங்க தானே கொஞ்சோண்டு?
ஆமாம், கொஞ்சோண்டு போடுவேன்.
ஆனால் அரைச்சி போட ஊற்ற மாட்டீங்க.
என்ன எல்லாம் அரைச்சி ஊற்றி தான்.
சீரகம் மிளகு. ஓ, இப்போ நீங்களும் ரசப்பொடி போடுறது இல்லையா?
ஆஹா, நான் எப்போவுமே ரசப்பொடி வாங்கினதில்லை. சட்னி
அம்மா முதல்ல ரசப்பொடி போட்டுட்டு இருந்தாங்களம்மா.
அப்போ அரைச்சோம்.
அரைச்சி வச்சுக்கிட்டு கொஞ்சம்.
ஆ, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு அதெல்லாம் ஜோதி ஆண்டி போட்டுமா, ஜோதி ஆண்டி அரைச்சதுன்னு
ம். ஆ ஆ.
இப்போ அப்பப்போதைக்கு வேணுங்கிறதுக்கு நீங்கள் அரைச்சி போட்டுக்கிறீங்க.
ஆ.
இப்போ எப்படி செய்கிறீங்க ரசம்னா?
ரசம்னா சீரகம், மிளகு, பச்சை மிளகா ரெண்டு, தக்காளி பழம்.
ஆ. ஓ, வரமிளகா போட மாட்டீங்க?
வரமிளகா கிள்ளி போடுவேன்.
ஆ, ஆனால் அரைக்கிறதுக்கு பச்சை மிளகா.
பச்சை மிளகா.
நான் ஆனால் பச்சை மிளகாயே போட்டது இல்லைங்கம்மா.
நான் பச்சை மிளகா போட்டு அரைப்பேன்.
அடுத்த தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஆ, பச்சை மிளகா போட்டு அரைச்சி எண்ணெய் கடுகு எல்லாம் போட்டு தாளித்து இதையும் கொட்டி ஒரு வணக்கு வணக்கி விட்டு புளி எடுத்து ஊற்றுவேன்.
ஆ. ம். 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 புளி எடுத்து ஊற்றிடுது.
அப்புறம் சர்க்கரை கொஞ்சம் போடுவேன்.
சர்க்கரை கொதிச்சதுக்கு அப்புறமா?
இல்லை இல்லை, சர்க்கரை ஆ ஆ ஆமாம்.
அதையும் அப்பயே போட்டு ஒரே ஒரு கொதி விட்டு நிறுத்திடுறது. ஆனால் நான் வைக்கிற ரசம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்குதுங்கம்மா. நான் வந்து பச்சை மிளகாய் போடுறதில்ல.
அப்படியா? ஆ
பச்சை மிளகாய் போடாமல் வரமிளகாய் போட்டு அரைக்கிறது.
ஆ சரி, சாப்பிடு, கை கழுவிட்டு சாப்பிடு.
ம்.
இங்கேயே சாப்பிட்றியா?
ம்.
நான் டிவி போட்டா பாரு,
ஆ,
டிவி பாருன்னேன்.
இப்போ மதியம் நாடகம் பார்ப்பீங்களா?
நாடகமெல்லாம் பார்க்க மாட்டாங்கன்னு ஒரு நாடகம் பார்ப்பேன். அதுவும் பார்த்தாலும் பார்ப்பேன், பார்க்காட்டி விட்டுருவேன்.
மதியத்துக்கு. ஆ.
ராத்திரிக்கு கம்பல்சரியாக பார்ப்பேன். 6 மணிலேருந்து பார்ப்பேன்.
6 மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
10 மணி வரையிலையும்.
இப்போ உங்கள் கூட சேர்ந்து சேர்ந்து நானும் நாடகம் பார்த்துட்டு ஊருக்கு போய் நானும் நாடகம் கேட்க போகிறேன். மகி வந்து சண்டைக்கு வர போகிறாங்க. ஏங்கம்மா?
ம்.
6 மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும்?
10 மணி வரை.
10 மணி வரைக்கும்.
இந்தா 6 நாடகம்.
5 நாடகமா?
யா மாரி, வேலன் வள்ளி,
ஆ. ம்.
வீரா, கெட்டி மேளம், அண்ணா, கார்த்திகை தீபம், இது என்னது
ம். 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 இப்போ நான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறேனே.
கண்ணு, நீ சாப்பிடு, நான் நீ சாப்பிட்றத நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் கண்ணு.
ஏம்மா நான் சாப்பிட்றது என்னங்கம்மா நீங்கள் பார்க்குறீங்க?
என்னமோ உட்காந்துக்கிட்டு பார்க்குறேன் ஏதாச்சும் பேசு.
வாங்க சாப்பிடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் வாங்க.
இல்லை, நீ சாப்பிடு, நான் வரேன்.
ஏன்னு சொல்லுங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை, நீ எனக்கு பசி கொஞ்சம் இல்லை.
அப்போ உங்களுக்கு பசிக்கலையா? ஏம்மா எனக்கு
ஏங்கண்ணு, எனக்கு வந்து இன்ஜின் வேகமாக ஓடும், ஓடாது, மொல்ல ஓடும்.
ஏன் இன்ஜின்?
உன்னு இன்ஜினு வேகமாக ஓடும். எனக்கு கொஞ்சம் மொல்ல தான்.
அம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல தானேம்மா சாப்பிட்டோம்.
சாப்பிட்டேங்கண்ணு, ரெண்டு பேரும் ஒட்டுக்காக தான் சாப்பிட்டோம்.
ஆ. ம்.
உன்னு இன்ஜின் கொஞ்சம் வேகமாக வேலை செய்யும்.
ஏன் என் இன்ஜின் வேகமாக வேலை செய்யுது?
என்ன இன்ஜின் கொஞ்சம் மொல்ல தான் வேலை செய்யும். வயசாகி போச்சுல்ல.
வயசெல்லாம் ஆகலைங்கம்மா. நீங்க பாருங்க, சின்ன பிள்ளையாட்ட சூப்பரா இருக்கிறீங்க.
ஆ
உங்களுக்கு எங்க வயசாயிடுச்சு?
ஆ ஆ
ம். சரி வாங்க, பிளேட்ல போட்டு வாங்கம்மா. வாங்கம்மா.
சரி, சாப்பிடு, வரேன்.
ம். ஆ, நீங்கள் டெய்லியுமே ரசம் வச்சிருவீங்களா?
டெய்லியெலாம் இருக்க மாட்டேன். இதே 3 நாளைக்கு அப்படியே இருக்கும்.
ரசம்.
ம்.
கொள்ளு ரசமெல்லாம் வச்சா நான் 4 நாளைக்கு போடுறோம்.
நானும் அந்த கொள்ளு சட்னி அரைச்சோம்னா தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டுங்கம்மா.
ஆ ஆமாம், சாப்பிடுவேன். இட்லி கூட சாப்பிடுவேன்.
ம், நல்லாயிருக்கும்.
சொல்லுவேனே, எங்கள் நித்தியா கொள்ளு பருப்பில் அந்த இட்லி தோசையெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு.
ம், நல்லா இருக்குங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா தோசைக்கு?
நான் கொள்ளு பருப்பு அப்படி புளிச்சக்கீரை தொட்டுக்குவேன்.
கொள்ளு பருப்பு தொட்டுக்க மாட்டீங்களா? நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
புளிச்சக்கீரைக்கும் தோசைக்கும் அவ்வளோ அருமையாக இருக்குங்கண்ணே.
ஆனால் இப்பயும் சனிக்கிழமைனா கொள்ளு பருப்பு ஆட்டுறீங்களா?
ஆட்டுவேன், ஏதோ ஒரு வாரத்துக்கு தான் ஆட்ட மாட்டேன்.
இன்னும் கொஞ்சம் சட்னி போட்டுக்குமா?
போதும், நீ போட்டுக்கோ.
போதும்.
போட்டுக்கோ, நான் துளியூண்டு தான் போட்டுக்குவேன்.
இல்லைங்கம்மா, போதும், ரசம் வச்சுக்கலாம். எல்லாத்தோட லைஃப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மாயிங்கிறவங்க பயங்கர ஸ்பெஷல் தான். ஸோ எனக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். அம்மாய்க்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஊருக்கு வந்தது இல்லைங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் திருவிழா போட்டிருக்காங்க, கண்டிப்பாக வந்துருங்க கண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க ஊருக்கு. ஸோ இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.